அதாவது கடந்த ஆண்டு இறுதியிலே அல்லது அந்த தேர்தலில் அண்மிக்கின்ற போது நாடு வங்குரோத்து நிலைமையிலிருந்து வெளியே வந்துவிட்டது என்று அரசியல் தளத்திலே அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. உண்மையாகவே மறுபுறத்தில் நாங்கள் பார்த்தால் ஃபிட்ச் ரேட்டிங் அல்லது மூடிஸ் போன்றவர்கள் கூட இலங்கையை அடுத்த தளத்துக்கு கொண்டு போயிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே பார்த்தால் இலங்கை உண்மையாகவே இந்த வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியே வந்ததாக குறிப்பிட முடியுமா?
நிச்சயமாக. ஏனெனில் ஒரு இந்த கடன் ரேட்டிங், நாட்டுக்கான கடன் ரேட்டிங் அதிகரிக்கும் பொழுது இந்த கடன் ரேட்டிங் செய்கின்ற அந்த ரேட்டிங் ஏஜென்சி என்பது ஒரு மூன்றாம் தரப்பினர், கடன் வாங்குபவருக்கும் கடன் கொடுப்பவருக்கும் இடையிலே ஒரு மூன்றாம் தரப்பினராக தொடர்பு. உதாரணமாக இலங்கை ஒரு ISBA வழங்குகின்ற பொழுது இலங்கையின் ISBA வாங்குபவர்களுக்கு இலங்கையை பற்றி தெரியாது. அப்போ இலங்கை பாதுகாப்பான ஒரு முதலீடா என்பது தொடர்பாக ஒரு ஒரு அதுக்கான ஒரு சமிக்ஞை தான் இந்த கடன் தரமிடல். அந்த தரமிடல் அதிகரிக்கின்ற பொழுது இந்த முதலீட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வரும். ஒரு மூன்றாம் நபர்னால் இந்த குறிப்பிட்ட நாடானது ஒரு பாதுகாப்பான நாடு என்ற ஒரு அங்கீகாரம் ஒன்று வழங்கப்படுகின்றது.
நீங்கள் இதில் முதலீடு செய்தால் உங்களுக்கு இதற்கான பிரதிபலன் கிடைக்கும்.
இது உங்களுக்கு பாதுகாப்பானது. அவ்வாறான ஒரு நிலைமை 2022ஆம் ஆண்டில் இருந்து கடந்த ஆண்டு டிசம்பர் வரையிலும் எங்களுக்கு இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
தற்பொழுது அது மீள வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 2022ஆம் ஆண்டுக்கு முன்னர் இருந்த மட்டத்திற்கு தற்பொழுது தரமிடல் மீள உயர்த்தப்பட்டிருக்கின்றது.
அதாவது இப்போ அதற்கு பின்னர் சர்வதேச பிணை சந்தையிலே இலங்கையுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன?
மிக ஆரோக்கியமாக இருக்கின்றது.
இலங்கையுடைய பிணைகளுக்கு
பிணைகளுக்கான கேள்விகள் விலைகள் ஆரோக்கியமாக இருக்கின்றது.
இருக்கின்றன.